என் வீடியோவை பார்த்து வளர்ந்து வரும் மாஸ்டர் வடி பிரியாணி செய்தாரா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அடியில் மட்டும் மசாலா அதிகமாகவும் ரைஸு குழஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார். அவருக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக முழுவதும் பாருங்கள்.
தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அரிசியை சேர்க்கணும். அரிசியை சேர்த்து அதாவது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நம்ம அந்த கஞ்சி தண்ணி கொழ கொழுப்பு சொல்கிறோம் இல்லையா, அதை மட்டும்தான் இங்கே எடுக்கிறோம். ஒரு 30லேருந்து 40% வெந்தால் போதும். அரிசி கொஞ்சமாக நீண்டு கொஞ்சம் ஒயிட்டாக மாறும். அப்படியே வடித்து எடுக்கணும். இதை 3 லேயராக எடுக்கணும். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. முதல் லேயரு ஒரு 30-20% அளவுக்கு எடுத்து மசாலா கூட சமமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அரிசி சேர்க்குறோம். வீடியோவை பாருங்கள்.
நீங்கள் அரிசியை வடிக்கும் போது இந்த மசாலாவும் சூடாக இருக்கணும், அரிசி பதமும் சூடாக இருக்கணும். எப்போவுமே அரிசி வடிகட்டுறதுக்கு 2 வடிக்கூட எடுத்துக்கோங்க. அந்த சுட தண்ணியை ஸ்டோர் பண்ணுறதால் மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. சுட தண்ணியில் கொட்டின அரிசியை 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே செலவி விட்டு அள்ளி பாருங்க. அரிசி லைட்டாக ஒயிட்டாகவும் கொஞ்சம் நீண்டும் அந்த வீர்லு வீர்லாக உடையிற மாதிரி இருக்கும்.
இப்போது அந்த அரிசி கொஞ்சமாக நீண்டு வந்துருச்சு. வடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 15 கிலோ அரிசி ஒரு 5 கிலோ அளவுக்கு ஃபஸ்ட்டு வடித்து மசாலாவில் கொட்டி சமப்படுத்திட்டு திரும்பவும் 5 கிலோ அளவுக்கு வடித்து திரும்ப ஒரு லேயர் மேலே போடுறோம். மசாலா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதில் ஃபஸ்ட்டு லேயராக அந்த 5 கிலோ அளவுக்கு அரிசியை சென்டராக மசாலா ஒதுங்காமல் கொட்டணும். இந்த மாதிரி நல்லா சென்டராக கொட்டி அரிசியை எல்லா பக்கமும் பரப்பி விட்டுட்டு இந்த மசாலா கூட அப்படியே ஷேக் பண்ண மாதிரி.
அனுபவம் தெரிஞ்ச மாஸ்டர் ஒரே லேயராக வடித்து கொட்டி அந்த மசாலாவை நல்லா கலப்பாங்க. அவங்களுக்கு தெரியும். வளர்ந்து வரும் மாஸ்டர் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் செய்யும் போது இந்த மாதிரி 3 பங்காக பிரித்து முதல் லேயரை மசாலாவில், ரெண்டாவது லேயர் அப்படியே மேலே, மூணாவது லேயர் அதுக்கும் மேலே கொட்டி நீங்கள் செய்யும் போது நல்ல அனுபவத்தை புரிஞ்சுப்பீங்க. நீங்களும் அப்புறமா ஒரே லேயரில் சூப்பராக மசாலா கலந்து பிரியாணி எடுப்பீங்க. கடைசி லேயரை மேலே கொட்டணும். நீங்கள் உலத்தண்ணியில் அனலை குறைக்காமல் அப்படியே வடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு 10-10% வெந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் மேலே கொட்டின அரிசி கீழே கொட்டின அரிசியை விட ஒரு 10% வேக்காடு அதிகமாக இருக்கும். இப்போ காமிக்கிறோம் பாருங்களேன். இந்த மாதிரி அந்த அரிசியும் தண்ணியும் தலை தலைன்னு இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் சரியான உதிரியாக மசாலா ஒரே ரேஷியோ நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லை மசாலாவில் தண்ணி கம்மியாக வச்சுட்டீங்க, இல்லைன்னா அரிசியை ரொம்ப நெட்டாக வடிச்சிட்டிங்கன்னா அப்படியே மேலே பார்த்துட்டு நம்ம சொன்ன இல்லையா,
இந்த மாதிரி அரிசியை மேலே வடித்து கொட்டி அந்த அரிசி பதத்தை பார்த்து தண்ணி தேவைன்னா முன்னாடி எடுத்து வச்சிருந்த தண்ணியை லேசாக மேலே தெளித்து ஊற்றணும்.
வளர்ந்து வரும் மாஸ்டர் நல்லா புரிஞ்சுக்கிங்க.